வணக்கம், நான் உங்க Dr.Asha Lenin பேசுறேன். இன்னைக்கு வந்துட்டு இது எல்லாமே எனக்கு வந்து ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல். என்ன சாரி சொல்றது பேரு, என்னமோ சாரி சொன்னாங்களே, பண்டிட் சாரியா, இது ஏதோ ஒரு பேர். இந்த சாரி பேர் எனக்கு தெரிலங்க. இது வந்து ஸ்ரீலங்கன்லேயே நெய்கிற sari,
Handloom sir.
handloom sari, batik sari, handmade batik சாரிங்க இது.
Handloom. வெற்றி.
இதில் வந்துட்டு என்கிட்ட எல்லா கலரும் இருக்குது. ஸ்ரீலங்காவில் இருக்க எல்லாரும் இதை கிஃப்ட் பண்ணிட்டீங்க எனக்கு. இது போதும் எனக்கு வந்து தயவு செஞ்சு கிஃப்ட்ஸ் நான் வாங்க மாட்டேன்னு எவ்வளோ சொன்னாலும், என்னை எவ்வளோ நான் ரெக்வஸ்ட் பண்ணாலும், நான் என்னென்ன மெசேஜ் போட்டாலும் நீங்கள் யாரும் கேட்குற மாதிரி இல்லை. ஆனால் thank you. இது வந்துட்டு நான் நாள் ஃபுல்லாக உட்காந்துருக்கேன். இது இசட்ல ஆரம்பிக்கும். இந்த பொண்ணோட அம்மா, பொண்ணு பேர், அவங்க அம்மா ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு கலர். அவங்களோட அம்மா எனக்காண்டி ஆசையாக வாங்கி தருவாங்களாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துருக்க டாக்டரோட உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது வந்து ஹேண்ட்மேட், ரொம்ப ஸ்பெஷலாக ஸ்ரீலங்காவில் பியூர் காட்டனில் செஞ்சுருப்பாங்க போல. இத்தனை கலர் அவங்க கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு பார்த்தா இன்னொரு parent actually thanks with gratitude, big thanks, appreciate it அப்படின்னு போட்டு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க எனக்காண்டி. நான் இன்னைக்கு அவர் சாரை நான் இது ரீட் பண்ண சொல்கிறேன். ஃபுல்லாக ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்ல, ஒருத்தவங்க 3 மாதம் மருந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆன அப்புறம் கொடுத்து, இப்போ இது இவர் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 2022 15 மந்த்ஸாக இவங்க பையனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அவர் வந்து இந்த லெட்டரை நான் படிக்க சொல்ல போகிறேன். அவர் என்னன்னா, ஐ கான்டாக்ட் இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, கூப்பிட்டா குழந்தை திரும்பி பார்க்கல, ஸ்பெசிஃபிக் ஃபியர் கிடையாது, கொல கொல பிசு பிசுன்னு தொட மாட்டேங்கிறாங்க, ஹேண்ட் ஃபிளாப்பிங் இருக்கு, டிப்டோ வாக்கிங் இருக்கு, கோவம் வந்தா கடிக்கிறாங்க, நெயில் கட்டுக்கெல்லாம் வந்துட்டு பயப்படுறாங்க, கிளாப்பிங் இருக்கு. அப்புறமா நான் வேர்பல். இவங்க குழந்தை 4 வயசுல வந்தாங்க என்கிட்ட 2022 ஆகஸ்ட் 16. இப்ப பேசுறாங்களா குழந்தை?
ரெண்டு மூணு வருது.
2-3 வேர்ட்ஸ் பேசுறாங்க. ஐ கான்டாக்ட், அண்டர்ஸ்டாண்டிங் அதெல்லாம் எப்படி இருக்கு?
50%
50% பரவாயில்ல. 15 months மருந்து சாப்பிட்ருக்காங்களா இது வரைக்கும்? Self talk, self laugh, self cry அதெல்லாம் எப்படி இருக்கு? ப்ரைவேட் பார்ட்ஸை கை வைக்கிறது அதெல்லாம் அறவே இல்லையா?
இல்லை, அறவே இல்லை.
இன்னும் சரளமா பேசணும்.
ஆமாம்,
பேச்சு மட்டும் தேவைக்கு மட்டும் பேசுற அப்படியே இப்ப?
தேவைக்கு.
ஓகே. ரொம்ப hand flapping, tiptoe walking, severe ஆட்டிஸ்டிக்கா வந்தாங்க. இவங்க வந்து இம்ப்ரூவ் ஆனோடனே இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க போல. இது வந்து இவங்க ஃப்ரெண்ட், அவங்க என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க எழுதின லெட்டர். இதை வந்து அவர் சத்தமா ரீட் பண்ணட்டும். அவர் ரீட் பண்ணி காமிக்கிறேன் நான். கொஞ்சம் லவுடா வந்து நீங்க ரீட் பண்ணுங்க.
Before saying that you are an extraordinary doctor, we want to tell you that you are an extraordinary human being. Sending my gratefulness to the best doctor I have ever seen. It's been 3 months since we have started to follow your medication. As a parent, we are so happy to share that we could note some positive improvement on our child.
By this way, you have given him a new life once again. Thank you for your excellent treatment and also grateful for your friendly staff members. May God bless you all with a healthy and wealthy life. Our best wishes and prayers are always with you. Good luck for your future endeavors. Hope to see you in with a great successful. Your
Thank you. அப்புறம் அந்த பக்கம் ஒரு குட்டி note.
It really means a lot. We are really happy about his improvements. Please accept our little gift, which is our Sri Lankan handmade batik sari. Thank you.
ஸ்ரீலங்காவில் இருக்க பட்டிக் சாரியில் எல்லா கலர்ஸுமே நான் பார்த்துட்டேன். நீங்கள் அதனால் எல்லா கலர்ஸுமே நீங்கள் எனக்கு கொடுத்துட்டீங்க. ப்ளீஸ் உங்கள் அன்பே போதும். இந்த மாதிரி தான் லெட்டர் அனுப்புறீங்களே, இதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பி. ப்ளீஸ் கிஃப்ட்ஸ் கொடுத்து விடாதீங்க. இதெல்லாம் ஸ்டார்ட் இருக்கா? ஓகே, இதுக்குள்ள லெட்டர் இருக்கு. இதுக்குள்ள ஒரு லெட்டர், இது ஒரு லெட்டர் இருக்கு. இது வந்து இம்ப்ரூவ்மெண்ட் அதெல்லாமா? ஓ, என்னென்ன சரி பண்ணணும்னு இருக்கு. அப்புறம் thank you, thank you. இந்த சாரியை வந்து நான் மேலே வச்சு வீடியோ போடணும்னு இப்போ அவங்க ஃபோன் காலில் பேசி ரெக்வஸ்ட் பண்ணாங்க. இந்த சாரியை நான் கண்டிப்பாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி உடுத்தியும் போட்டுறேன் நான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரி. இது வந்துட்டு ஸ்ரீலங்கன் ஹேண்ட்மேட் பட்டிக் டிசைனர். இது ரொம்ப ஃபேமஸ் போல் தமிழ்நாட்டில் இது இருக்குது. ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. காலையிலேருந்து கட்டி ஈவினிங் வரைக்கும் உட்காந்தாலும் கஷ்டமாக இருக்காது. Thank you, thank you so much. இது நான் மேலே போட்டு வீடியோ போடணும்னு அவங்க ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணாங்க. A proud Sri Lankan product since 2017. Thank you for the purchase போட்டிருக்காங்க. இது ஏதோ ஷோரூம்லாம் இருக்குது போல் ஸ்ரீலங்காவில். இது இங்கே இந்தியாவிலேருந்து யாரும் ஆர்டர் பண்ணால் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது பக்கத்தில் காமிடா. ஓகே, ஸ்ரீலங்கா சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா நிறைய இப்போ உங்களுக்கு விலைவாசி அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஏறி ரொம்ப எக்கானமி தானனால நீங்கள் அங்கே இருக்கிறத வாங்கிட்டீங்கன்னா அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்ல. அதனால ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. And thank you so much ma'am உங்களோட அப்ரிசியேஷன். நிச்சயமாக ஆட்டிசம், விர்ச்சுவல் ஆட்டிசம் வந்துட்டு இன்க்யூரபிள், எங்கே போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டெம் செல் தெரப்பிலாம் பண்ணிட்டு தான் என்கிட்ட வருவாங்க. இனி ஸ்கோப்பே இல்லை, எதுவுமே பண்ண முடியாதுன்னு நம்பிக்கை இழந்த இடத்துல எனக்கு வந்து ஹோமியோபதி மருந்து கொடுத்து அவங்கள க்யூர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நார்மல் லைஃப்க்கு ரிட்டர்ன் பண்ணுறது. இன்றைக்கெல்லாம் உங்கள் பையனுக்கு புது மெடிசன்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த ஹேண்ட் ஃப்ளாப்பிங்க்கு இப்படி கையை பார்க்கறது, ஹேண்ட் ஃப்ளாப் பண்ணுறது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடும். நீங்கள் அந்த ரொம்ப டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க. அண்ட் உங்களோட ஒவ்வொரு வேர்டும் அழகாக பிரிண்ட் பண்ணி இதில் ஒட்டியிருக்காங்க. அவங்களே இது செஞ்சுருப்பாங்க போல். ஏன்னா ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you, thank you. Love you all. ரொம்ப சூப்பர், thank you. நான் ரொம்ப சந்தோஷம். நான் பத்திரமா வச்சுக்கிறேன். அவங்க குழந்தை க்யூர் ஆகி வரும்போது நான் இதை கண்டிப்பாக வீடியோ, அந்த க்யூர் ஆகி வரும்போது அந்த இதை போட்டு வீடியோ போடுறேன்.